அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம போன வீடியோவில் லக்ன பாவத்துடைய ஜென்ரலான சிறப்புகளை பார்த்தோம். அதாவது பன்னிரெண்டு பாவத்தில் லக்ன பாவம் ரொம்ப முக்கியமானது. லக்ன பாவத்திலிருந்து தான் மற்ற பாவத்துக்கு காரங்கள் எடுத்து தரப்படுகின்றன அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு விஷயத்தில் ஒருத்தர் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அந்த விஷயத்துக்கு உண்டான பாவம் எதுவோ அது சிறப்பாக இருக்க வேண்டும். இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த விஷயத்தில் அவர் ஒரு ஐடென்டிக்கலாக, அதாவது நீண்ட காலம் செயல்பட வேண்டும் என்றால், இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஒரு விஷயத்தில் ஒருத்தர் நீண்ட காலம் செயல்பட வேண்டும் என்றால் அவர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்குண்டான பாவங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த சிற அந்த அந்த விஷயத்துக்கான பாவங்களை லக்ன பாவம் கெடுக்காமல் இருக்க வேண்டும். அந்த வகையில் இப்போ நம்ம லக்ன பாவத்துடைய இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்ன பாவத்துக்கு மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது எந்த வீட்டையும் கெடுக்காது அப்படின்னு ஒரு சிறப்பு ரோலை வச்சுட்டு இருக்கு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லக்னத்தை கெடுக்கிற வீடு நாலு எட்டு பன்னெண்டு. நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு எட்டு பன்னெண்டு என்பது நூறு சதவீதம் கெடுக்கக்கூடிய வீடுன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு பாவத்துக்கும் எட்டாவது பாவம் என்பது அந்த பாவத்தை எதிர்மறையாக திருப்பி விட்டு அதனுடைய பாதிப்பு நூறு சதவீதம் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பன்னிரெண்டாவது பாவம் என்பது அந்த பாவத்தோட காரகத்தை உடனடியாக துண்டிக்கக்கூடிய பாவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு எட்டாவது பாவத்தை பாருங்க, வலி, வேதனை, அவமானம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆனால் ஆயுள் ஸ்தானம்னு சொல்றோம் இல்லையா? இதை நம்ம சொல்லுவாங்க நித்திய கண்டம் பூரண ஆயுசு. எட்டாவது பாவம் என்பது ஒரு விஷயத்திலிருந்து உங்களுக்கு விலக வைக்காது, அதிலிருந்தே சிக்கிக்கொண்டு நீங்கள் தவிப்பது தான் எட்டாம் பாவத்தோட காரகம். ஆனால் பன்னிரெண்டு என்பது அதிலிருந்து முழுவதுமாக முற்றாக விலகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் அந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய எட்டாவது வீடும் பன்னிரெண்டாவது வீடும் அந்த பாவத்தை கெடுக்குது. நான்காவது வீடு என்பது என்னன்னா, அந்த எட்டாவது பன்னிரெண்டாவது பாவத்தில் திரிகோணத்தில் வந்துட்டதால திரிகோணங்கள் ஒரே தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறதால என்ன அப்படின்னா இந்த நாலாவது பாவமும் தீமை தரும். ஏன் தீமை தருதுன்னா, இந்த நாலாவது பாவத்துக்கு தீமை தரத்துக்கு காரணம் என்னன்னா, நாலாவது பாவம் என்பது ஐந்து ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவம் தான் நாலு. இந்த ஐந்து ஒன்பது நம்ம என்ன சொன்னா தெய்வீக ஸ்தானம் சொல்றோம், இயற்கைன்னு சொல்றோம். இயல்பாகவே இயல்பாகவே ஒரு ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய தனித்தன்மை என்பது ஐந்து ஒன்பது. அதை கெடுக்கக்கூடிய பாவம் தான் நாலு. ஏன்னா ஐந்துக்கு பன்னெண்டு, ஒன்பதுக்கு எட்டாவது அதிர்ஷ்டம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது ஐந்து ஒன்பதாவது பாவம். அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவம் தன்னுடைய பாவத்துக்கு நாலா நாலாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவத்தை இயற்கையாகவே இயக்க முடியாது, செயற்கையாக தான் நாம் இயக்க வேண்டும். அதாவது இந்த உலகம் என்பது மனித ஆற்றல், மனித ஆற்றல் என்பது கிட்டத்தட்ட முப்பது சதவீதம், இறையாற்றல் எழுபது சதவீதம். ஓகேங்களா? அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட பாவம் நான்காவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது, ஏன்னா நான்காவது பாவத்துக்கு செயற்கைன்னு சொல்லுவோம். நம்மளோட காரகத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான்காவது பாவத்துக்கு செயற்கைன்னு சொல்லியிருப்போம். அப்போ நான்காவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது இயற்கையாகவே அந்த பாவத்துக்கு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்காது. தனி மனிதனுடைய கடின முயற்சி மூலமாக அதை ஓரளவு கொண்டு செல்ல வேண்டும், கொண்டு செல்லலாம். அதாவது முப்பது சதவீதம் வரைக்கும் தான் அது செயல்படும், அதுக்கு பிறகு அது துண்டிக்கப்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால நம்ம என்ன பண்றோம்னா, லக்ன பாவம் நாம் என்ன செயலில் ஈடுபடுகின்றனோ படுகின்றோமோ அதற்கு நாலு எட்டு பன்னிரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த நாலு என்பது உதாரணத்துக்கு லக்ன பாவம் நாலு தொடர்பு கொண்டா இது ஐந்தாவது வீட்டை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம பன்னிரெண்டு பாவத்தை ரெண்டு வகையாக ஏற்கனவே பிரித்த மாதிரி அகம் புறம்னு பிரிச்சோம் இல்லையா? இந்த அகம் சார்ந்த வீடுகளின் தலைமை பாவம் என்பது லக்ன பாவம். அப்போ அகம் சார்ந்த விஷயத்தின் தலைமை பாவம் லக்ன பாவம் இருக்குது அப்படிங்கிறதால அகம் சார்ந்த பாவங்கள் எல்லாமே லக்னத்தை சார்ந்தே இயங்கக்கூடிய பாவங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ இந்த லக்ன பாவம் நாலாவது வீட்டை தொடர்பு கொள்ளுதுன்னா இது ஐந்துக்கு பன்னெண்டு பன்னெண்டாவது பாவமாக இருக்கிறது. ஐந்தாம் பாவத்தோட காரகத்தை நூறு சதவீதம் லக்னம் இழக்கிறது அப்படின்னு அர்த்தம் இல்லை. இது லக்னத்துக்கு நாலாவது பாவமாக இருக்கிறதால ஐந்தாவது பாவத்தோட காரகத்தை முப்பது சதவீதம் சாரி எழுபது சதவீதம் வரை இழந்து முப்பது சதவீதம் வரை இயக்குகிறது. அப்போ ஒரு பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது தான் அந்த பாவத்தில் உள்ள அகம் சார்ந்த, உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், மூணாவது பாவம் ஆறு தொடர்பு பின்னாடி வரும் உங்களுக்கு. இந்த ஆறாவது பாவம் என்பது மூணாவது வீட்டுக்கு நாலாவது வீடு. ஒருத்தர் கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு லக்ன பாவம் ஆறு, மூணாவது பாவம் பார்த்தீங்கன்னா ஆறு பத்து இந்த மாதிரி தொடர்பு கொள்ளுது. நம்ம என்ன பண்ணா இந்த மூ மூன்றாவது பாவம் ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும் போது மூணுக்கு எத்தனையாவது வீடுன்னு பார்க்கக்கூடாது. இதை லக்னத்துக்கு எத்தனையாவது வீடு தான் பார்க்கணும். லக்னத்தை கெடுக்கக்கூடிய எட்டு பன்னெண்டு இல்லைங்கிறதால இந்த மூணாவது பாவத்தோட காரகத்தை ஒருத்தர் செயல்படுத்தலாம். அதே மாதிரி லக்ன பாவம் ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது லக்னபாவம் ஆறாவது பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது ஏழுக்கு பன்னிரெண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதால ஏழாவது பாவத்தோட காரங்கள் நசுக்கப்படுகிறது அப்படின்னு எடுக்கும்போது லக்ன பாவம் என்பது லக்ன பாவத்தை அது கெடுக்கவில்லை. அதாவது ஒவ்வொரு பாவத்திலையும் அகம் புறம் அப்படின்னு ரெண்டு கான்செப்ட் இருக்கு. அப்போ ஒரு பாவத்தில் உள்ள அகம் சார்ந்த காரகத்தை நாம் எடுக்கும்போது அதை லக்னத்திலிருந்து எத்தனையாவது வீடு என பார்க்க வேண்டும். ஒரு பாவத்தில் உள்ள புறம் சார்ந்த காரங்கள் எடுக்கும்போது அந்த பாவத்திலிருந்து எத்தனையாவது வீடு என்று பார்க்க வேண்டும். அந்த வகையில் லக்ன பாவம் தன்னுடைய பாவத்திற்கு எட்டு பன்னெண்டாவது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது தான் அதிகமான பாதிப்பு உண்டாகிறது. அதே மாதிரி ஒவ்வொரு பாவத்தையும் அது கெடுக்குது என்று பார்க்கும்போது அகம் சார்ந்த வீடுகளாக இருந்தால் அது லக்னத்திலிருந்தும், புறம் சார்ந்த வீடுகளாக இருந்தால் அது இரண்டு அந்தந்த பாவத்திலிருந்தும் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த லக்ன பாவம் வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி போன இதில் நான் சொல்ல டக்குன்னு மறந்துட்டேன் நான். மெடிக்கல் அஸ்ட்ராலஜி இந்த லக்ன பாவங்கிறது ரொம்ப முக்கியமான அமைப்பு. அதாவது இது ஆறுக்கு எட்டாவது பாவமாக போயிடுறதால பன்னிரெண்டு பாவத்தில் இந்த லக்ன பாவம் என்பது ரெண்டு நாலு ஆறு பத்து அல்லது ஒன்று மூணு ஏழு ஒம்பது மட்டுமே தொடர்பு கொண்டால் அது ஒரு யோகமான ஜாதகம்னே சொல்லலாம். அதில் குறிப்பாக லக்னத்தில் ஒன்று மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஜாதகம் அகம் சார்ந்த சிந்தனையை அதிகம் கொண்டவர். அதனால் அவர் ஜாதகத்தில் பன்னிரெண்டு பாவங்களில் அகம் சார்ந்த பாவங்கள், அதாவது குறிப்பாக லக்ன பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கோ, இப்போ லக்ன பாவம் இந்த மாதிரி தொடர்பு கொண்டிருக்கு ஒன்று மூணு ஏழு பதினொன்று. ஒருத்தர் என்ன தொழிலை செய்வார் என்பதற்கு பத்தாவது பாவத்துக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை விட அதிகமாகவே லக்ன பாவத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த நம்முடைய உயர்கணித சார ஜோதிட முறையில் தொழில் என்பது பத்தாவது பாவம் என்பது பொது விதி. பன்னிரெண்டு பாவத்துக்குள்ளேயும் தொழில் இருக்குது. அதாவது ஒருத்தர் தொழிலை எப்படி நிர்வாகம் செய்கிறார் என்பது பத்தாவது வீடு, ஓகேங்களா? அவர் மருத்துவரா, அவர் இராணுவத்துறையில் இருக்கிறாரா, அல்லது சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்காரா, சாஃப்ட்வேர் இன்ஜினியரா அப்படிங்கிறது பன்னிரெண்டு பாவத்தில். இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னா மூணாவது பாவம், மெக்கானிக்கல் இன்ஜினியர்னா நாலாவது பாவம். அந்தந்த பாவத்துக்கு உண்டான காரகம் என்னவோ அது தொழிலுக்கு சாதகமாக இருந்தால் அந்த தொழிலில் சிறப்பாக இருப்பார். அந்த வகையில் நம்ம என்ன பண்ணுறோம், தொழிலை இரண்டு வகையாக பிரிக்கும் போது அகம் புறம்னு பிரிக்கும் போது லக்ன பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தால் அவர் அகம் சார்ந்த சிந்தனையை அதிகம் வைத்திருக்கிறதால அவருடைய பன்னிரெண்டு பாவத்தில் எந்த அகம் சார்ந்த பாவங்கள் அவருக்கு ரெண்டு நாலு ஆறு பற்றி தொடர்பு கொள்கிறது அப்படின்னு பார்க்கணும். அதாவது லக்ன பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டிருந்தாவே அவர் அகம் சார்ந்த தொழில் செய்வதற்கு சிறப்பான நபர் ஏன்னா ஒற்றைப்படை பாவம் என்பது ஒரு கிரியேட்டிவிட்டி சார்ந்த அமைப்பு, ஒரு மென்மையான சுபாவம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க, ஒரு நிர்வாக திறமையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்போ அகம் சார்ந்த துறையை பொறுத்த வரைக்கும் அது இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவாலிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இண்டிவிஜுவாலிட்டியை மையமாக வரக்கூடியது. அப்போது பன்னிரெண்டு பாவத்தில் உதாரணத்துக்கு லக்ன பாவம் ஒன்று மூணு ஐந்து ஒம்போதுன்னு இருக்குது. பன்னிரெண்டு பாவத்தில் பார்த்தீங்கன்னா நாலாவது பாவம் பத்து தொடர்பு கொள்ளுது, ஐந்தாவது பாவம் பத்து தொடர்பு கொள்ளுது, இந்த மாதிரி இருக்கணும் உதாரணத்துக்கு. அப்போ இவருக்கு நான்காவது பாவம் பத்து தொடர்பு கொள்றதால இவருக்கு மெக்கானிக்கல் சிவில் சம்பந்தமான துறைகள் நல்லா இருக்கும். ஐந்தாவது பாவம் பத்து தொடர்பு கொள்றதால கமிஷன், பொழுதுபோக்கு, விளையாட்டு, அரசியல், உணர்வுகள் சார்ந்த துறைகள் இவருக்கு நல்லா இருக்கும். அப்போ எது அவர் சிறப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே லக்ன பாவம் நாலாவது வீட்டுக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கு வச்சுட்டு இருக்கு இல்லையா, அப்போ நாலாவது பாவம் சம்பந்தமான திறமை அவருக்கு சிறப்பாக இருக்காது. அதே நேரத்தில் ஐந்தாவது பாவம் ஐந்தாவது பாவத்துக்கு சாதகமாக இருக்கு இல்லையா, அப்போ கலை பொழுதுபோக்கு சம்பந்தமான துறையில தான் ஜாதகர் சிறப்பாக இருப்பார். இதில் ஒன்றா என்ன பண்ணலன்னா, இந்த நான்காவது பாவம் பத்து தொடர்பு கொள்றதால கலை பொழுதுபோக்கு சம்பந்தமான துறையில் அவர் ஒரு டீச்சராக ஒன்றா இருக்கலாம். அதுக்கு குரு நல்லா இருக்கா அப்படின்னு ஒன்றா பார்த்துக்கலாம். அதனால் நம்ம லக்ன பாவத்துடைய இந்த தொடர்புகள் ஒருத்தர் தொழில் நிர்ணயம் செய்வதற்கு ரொம்ப முக்கியமான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் லக்ன பாவம் எந்தெந்த பாவத்தோட வேறு சில பாவத்துடன் தொடர்பு கொண்டு ஒரு எட்டாம் பாவத்தையும் உள்ளே வச்சுட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது லக்ன பாவத்தோட சப்ளாடும் ரெண்டாவது வீட்டு சப்ளாடும் எட்டாவது வீட்டு சப்ளாடும் ஒரே பிளானெட்டு அப்படின்னா அவருக்கு இயற்கையாகவே கண்ணு, பல்லு, மூக்கு, நாக்கு, தொண்டை சம்பந்தமான வகையில் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வேறு சில கிரகமாக இருந்தாலும் கூட, உதாரணத்துக்கு அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஐந்து இது பதினொன்று அப்படின்னு வந்தாலும் கூட, ஐந்து பதினொன்று நம்ம சொன்னாலும் கூட லக்ன பாவத்தோட உள் விளைவுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. லக்ன பாவம் இயங்கும் போது ரெண்டாவது பாவம் எட்டாவது பாவம் இயங்குது. அப்போ இங்கே ஒன்று எட்டு ரெண்டு எட்டுங்கிறத அமைப்பு வந்துடுறதால இவருக்கு அந்த ரெண்டாம் பாவத்துடைய உறுப்புகளை நிச்சயமாக பிரச்சனை இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஜாதகருக்கு இந்த லக்ன உபநட்சத்திரம் வந்து உதாரணத்துக்கு ராகுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராகுவோட சாரத்தில் நிறைய கிரகம் இல்லாமல் இருந்தால் ஓரளவுக்கு அங்கே தப்பிச்சுக்கலாம். இந்த ராகுவோட சாரத்தில் நிறைய கிரகம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஒன்று ரெண்டு எட்டு தான் வேலை செய்யும். அதேமாதிரி லக்ன பாவம் உள்ளுக்குள்ளவே ஒரு பதினொன்று இந்த மாதிரி ஒரு மூணு ஒரு ஏழு இந்த மாதிரி உள்ளுக்குள்ளவே லக்ன லக்ன பாவத்துடைய சப்ளாடும் மூணாவது வீட்டு சப்ளாடும் ஏழாவது வீட்டு சப்ளாடும் பதினோராவது வீட்டு சப்ளாடும் ஒரே கிரகமாக இருந்தால் அது நல்ல அமைப்பு. அதனுடைய சாரத்தில் நிறைய கிரகங்கள் இருந்தால் அது இன்னும் கூடுதலான ஒரு அகம் சார்ந்த விஷயத்துக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி லக்ன பாவத்துடைய சப்ளாடு ரெண்டு ஆறு பத்து, இல்லை ரெண்டு பத்துன்னு வச்சுக்கோ, ஆறு கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. லக்ன பாவத்தோட சப்ளாடும் ரெண்டாவது வீட்டு சப்ளாடும் ஆறாவது வீட்டு, இப்போ இந்த மாதிரி இந்த திரிகோணம் வழியாக வரக்கூடிய அமைப்புங்கிறது பொதுவாக வந்து இந்த நார்த்து சைடு போக போக தான் வரும். ஒரு முப்பது டிகிரிக்கு மேலே போகும்போது தான். பொதுவாக நம்முடைய சவுத் இந்தியாவில் பிறக்கிற மெஜாரிட்டி எல்லா நபர்களுக்கும் ஒன்றாவது வீடும் ஏழாவது வீடும் ஒரே பிளானட்டாக தான் இருக்கும். ஒரு நூறு ஜாதகம் எடுக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது ஜாதகத்தில் ஒன்றாவது வீட்டு சப்ளாடும் ஏழாவது வீட்டு சப்ளாடும் ஒரே கிரகமாக தான் இருக்கும். அந்த வகையில் நாம் இந்த லக்னம் என்பது பன்னிரெண்டு பாவத்தில் லக்ன பாவம் என்பது கிடக்கூடாது. அகம் சார்ந்த விஷயத்துடைய தலைமை பீடமாக இருக்கிறதால அது தன்னுடைய வீட்டுக்கு எட்டு பன்னெண்டாவது வீட்டையும், அதே மாதிரி வெறும் ஐந்து ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய ஐந்து ஒம்போதையும் தொடர்பு கொண்டாலும் ஒரு செயலாற்றக்கூடிய திறமை குறைந்துவிடும். அதனால தான் நம்ம ஜென்ரலாகவே ஒரு காமன் ரூலாக இந்த ஐந்து ஒம்போதையும் எட்டு பன்னெண்டையும் தீமை அப்படின்னு சொல்கிறோம். ஓகே சார், மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் இரண்டாம் பாவத்துடைய சிறப்பு இயல்புகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இதில் இன்னொன்று, எந்த பாவமும் லக்ன பாவம், ஆ நம்ம இன்னொன்று கரெக்டாக நம்ம மறந்துட்டோம் ஒன்று, சாரி. லக்ன பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் லக்னத்துக்கு மட்டும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது, அது எந்த வீட்டையும் கெடுக்காது. அதாவது ரெண்டுக்கு பன்னெண்டு, ஆறுக்கு எட்டு, பத்துக்கு நாலு அப்படிங்கிற கான்செப்ட் லக்ன பாவத்துக்கு வராது. ஏன்னா லக்ன பாவம் தான் பன்னிரெண்டு பாவத்தோட தலைமை அப்படிங்கிறதால அது ரெண்டுக்கு பன்னெண்டு என்பது தோஷம் இல்லை, ஆறுக்கு எட்டுங்கிற தோஷம் இல்லை. ஆனால் என்னன்னா ஒரு ஜாதகத்தில் நிறைய பிளானட் லக்ன பாவத்தையே தொடர்பு கொண்டா, இப்போ உதாரணத்துக்கு லக்ன பாவத்துடைய உபநட்சத்திரம் குருன்னு வச்சுக்கோங்க, ஒன்றாவது வீட்டுக்கு மட்டும் உபநட்சத்திரமாக வரார். இவருடைய சாரத்தில் நிறைய கிரகம் இருந்தால் ஜாதகர் சுய கௌரவத்தை ரொம்ப அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பார். அதனால அவருடைய முன்னேற்றத்தில் ஒரு ஸ்லைட்டாக ஒரு பொருளாதார முன்னேற்றம் கொஞ்சம் கம்மி தான், பட் பொருளாதாரமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது ரெண்டுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற தோஷம் லக்னத்துக்கு இல்லை. ஆனால் ரொம்ப சுய கௌரவமாக இருப்பார். ஏன்னா எந்த ஒரு ஒற்றைப்படை பாவம் இரட்டைப்படை பாவத்தை உங்களுக்கு வளர்க்காது. ஆனால் அதே நேரத்தில் லக்னத்துக்கு மட்டும் ஐந்து ஒம்பது, அதாவது இரண்டாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாவது வீடு ஒன்று அப்படிங்கிறத விட ரெண்டாம் பாவத்தை கெடுக்கிற வீடு ஐந்து ஒம்பது தானே வழிய ஒன்று இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் ரெண்டாம் பாவத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.